பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மைநிலைய சான்றோர் பெருமக்களையும் சுத்த சன்மார்க்க பெருந்தகையாளர்களையும் வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது வள்ளலார் காட்டும் சுத்த சன்மார்க்கம் என்ற தலைப்பில சத்து விசாரம் என்பதை பற்றி இப்பொழுது பார்க்க போகிறோம். இரண்டை சொல்லுகிறார்கள், பரோபகாரம், சத்து விசாரம் என்று. அதில் சத்து விசாரம் என்பதை பற்றி இப்ப பார்க்க போறோம். நேற்றும் அது கொஞ்சம் பார்த்தோம், அதனுடைய தொடர்பு என்று பார்க்கின்றோம். அதை பற்றி சிந்திப்போம். இந்த சத்தாக இருப்பது இறைவன். அந்த சத்து தான் இயக்கம், செயல்பாடு, விளைவு, பயன், உயிரோட்டம் எல்லாவுக்கும் காரணம் அந்த சத்து. ஆக இறைவன் என்பது சத்து. அந்த சத்து எப்படி எப்படியெல்லாம் எல்லா உயிர்களுக்குள்ளேயும் இருந்து செயல்படுகிறது என்பதை சித்திப்பதுதான் சத்து விசாரம். விசாரம்ங்கிறத பத்தி எல்லாம் நேற்றையே பார்த்துட்டோம். அதனால இந்த சத்து உயிர் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். சத்து உயிர், உயிருக்கு காரணமும் அந்த சத்து தான். அந்த சத்து என்பது ஒன்றே, அது எல்லாமாக இருக்கிறது, எல்லாவற்றுக்குள்ளேயும் இருக்கிறது, எல்லா பயனாகவும் கொள்வோனாகவும் கொடுப்போனாகவும் நிறைவோனாகவும் நிறைந்தும் இருக்கிறது. அது பூரணம், பூரணம், வேற்றுமை இல்லாதது, அது ஒற்றுமை, ஒன்று என்பதுதான் சத்து. சத்து இல்லாத இடமே இல்லை. சத்து இல்லாத அது எங்கும் நிறைந்தது, எங்கும் நிறைந்தது இறைவன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எப்படி என்று வள்ளலார் தான் தெளிவாக சொல்லுகின்றார். அந்த சத்துக்கு நேற்றையே சொல்லிட்டா, மூலம் வந்து சத்தின் மூலம் கனல். கனல் இருந்தாதான் சத்து வெளிப்படும், அதனால சத்து வெளிப்படாது. அந்த கனலினுடைய வெளிப்பாடு சத்து. அந்த கனல் சில இடங்களிலே வெளிப்படும் பொழுது அது சத்தாகவும் சக்தியாகவும் சித்தாகவும் பயனாகவும் விளைவாகவும் வெளிப்படுகிறது. அவ்வளவு. அதனால எல்லாவற்றுக்குள்ளேயும் இருப்பது ஒன்று என்ற அந்த ஒருமை வரும் பொழுது நமக்கு உரிமை வரும் என்றும் சொன்னேன். அதனால எல்லாவற்றையும் ஒன்றென காணும் உணர்வு வர வேண்டும். சுத்த சன்மார்க்கிக்கு வரவேண்டிய முதன்மையாக ஐயா கருதுவது அந்த ஒன்று என்ற உணர்வு. அந்த உணர்வு வருவதற்கு முதல்ல அறிதல் வேண்டும், புரிதல் வேண்டும்.
அந்த புரிதலின் காரணமாக உணர்வு வரும், உணர்வு வரும். அதை பற்றி பலவாறு நினைத்து நினைத்து ஏத்தும் பொழுது தெளிவு வரும். அந்த தெளிவிலே உணர்வு வரும். அதுக்காக ஐயா எப்படியெல்லாம் இறைவனை தொழ வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த ஞானசரிகைன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல, அதான் ஐயா என்ன சொல்றாங்க, உணர்ந்து உணர்ந்து என்ன தொடங்கும் பதிகத்திலிருந்து உள்ளபடி பார்த்து கொள்ளுங்கள்னு சொல்றாங்க. அதனால அந்த உணர்ந்து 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 நினைந்து நினைந்து என்று பதிகம். இந்த நினைந்து தான், நினைத்தல் தான் மனிதனுக்கு கிடைத்த தனி சொத்து. அதனாலதான் அதை நினைச்சு பாருங்கன்னு சொல்றாங்க. இந்த நினைந்து நினைந்து பார்த்து எப்படியெல்லாம் இருக்கிறது இந்த சத்து செயல்படுகிறது என்பதை திரும்ப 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 ஏற்றும் பொழுதுதான் அது சத்தை விசாரித்தவராக ஆகின்றோம். அதாவற்றையும் எல்லாவற்றையும் ஒன்றென காணும் உணர்வு வருகிறது. அந்த உயிர் எல்லாவற்றிற்கும் உயிர்கள் உயிராக செயல்படுகிறது அந்த சத்து. ஆனா அந்த உயிர் வந்து இப்போ எல்லா உயிர்களுக்கும் உணவளித்தல் என்பது கடவுள் தயவு. கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கருப்பை உயிர்க்கும் அவன் உணவளிக்கிறான். அது கடவுள் தயவு. அந்த கடவுள் தயவை இறைவன் மனிதனுக்கும் கொடுக்கிறார். அந்த தயவு, நான் மட்டும் தயவா இருந்தா பத்தாது, நீனும் கொஞ்சம் தயவா இருந்து பாடுறான்னு சொல்லி அந்த தயவு உணர்வை மனிதனுக்கு மட்டும் கொடுக்கின்றார். மற்ற உயிர்களுக்கு அதை கொடுக்கல. இப்போ ஒரு மாடு சாப்பிடும், ஒரு மாடு சாப்பிடாம இருக்கு. அந்த மாடு சாப்பிடாம இருக்கேன்னு இந்த மாடு நினைக்காது. அந்த மாடு நோயால் துன்பப்படுகிறதே என்று இந்த மாட்டுக்கு தெரியாது, எந்த விலங்குகளுக்கும் தெரியாது. இது மனிதனுக்கு மட்டும் தெரியும்படியாக, ஏன் அந்த இரக்கம் தயவு இவன் காட்ட வேண்டும் என்பதற்காக இறைவன் மனிதனுக்கு கொடுத்த பெரும் சொத்து வழி அது. அதுதான் ஜீவ தயவு என்று சொல்வார். அந்த ஜீவ தயவை பற்றி நாளை பதிவிலே காண்போம். நன்றி, வணக்கம்.